ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இயல் ஆறில் இருக்கக்கூடிய கவிதை பேழை, இதில் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படின்ற கவிதை பேழை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மனப்பாட பகுதியில் உங்களுக்கு ஆடுக செங்கீரை அப்படின்ற தலைப்பில் உங்களுக்கு இந்த பருவத்தை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாடம் தான் இது. பாடல் வந்து நீங்கள் ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறது மாதிரி உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ இந்த பாடத்தை வந்து நம்ம பார்க்கலாம், ஓகேவா? இந்த பிள்ளை தமிழை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் குமர குருபர். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் இல்லையா? முத்துக்குமாரசுவாமி, குமாரசுவாமி அப்படின்னு வந்திருக்கிறதுனால குமர அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். குமர குருபர் இல்லையா? இப்போ சந்தத்துடன் உள்ள பாடலில் உள்ள உயிர்ப்பு அதிகம் இருக்கும். சந்தத்தோட உள்ள பாடல் எப்போதுமே எப்படி இருக்கும்? அது உயிர்ப்பாகவே இருக்கும். சந்தம்னா என்னது? ராகத்தோட, அதுக்கு இசை போட்டு ராகத்தோட பாடக்கூடிய எல்லா பாடலுமே கேட்பதற்கு ரொம்ப இனிமையாக உயிர்ப்பாக இருக்கும் இல்லையா? கேட்குறதுக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தொடக்கம் முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் இலக்கியத்தில் சந்தத்தை கொடுத்து தான், ஓகேவா, நமக்கு சந்தத்தை ஊட்டிய இசை நாட்டிய பாடல்கள் வந்து நமக்கு பெருமை சேர்த்ததாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இங்கே கவனிங்க, ஏற்றம் இறைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை, ஏற்றம் இறைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை. ஏற்றம் என்பது என்னது? ஏற்றம்னா அந்த காலத்தில் வாய்க்கால்ல இருந்தோ இல்லை கண்மாயில இருந்தோ நீரை ஏற்றம் கொண்டு வயலுக்கு அனுப்பக்கூடியது ஏற்றம். இப்படி ஏற்றம் வந்து தண்ணியை நீர் வந்து இறைச்சிட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த டயர்ட்னஸ் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக பாடல் பாட்டி பாடிக்கொண்டே என்ன பண்ணுவாங்க, ஏற்றம் வந்து இறைப்பாங்க, தண்ணியை நீரை வந்து இறைப்பாங்க. அவ்வளோ டயர்டாக இருக்கும், ஓகேங்களா? ரெண்டு பேர் இருந்துப்பாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் நின்றுக்கிட்டு ஏற்றம் பாடும் பொழுது அந்த மாதிரி தண்ணியை வந்து பாடுவாங்க. ஏன்னா இது ஏன் நான் இவ்வளோ தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது எங்கள் அப்பா வந்துட்டு இந்த வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க ஏற்றம் இறைக்கும் பொழுது ஒரு பாட்டு எனக்கு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது பாடலை வந்து பாடிக்கிட்டே வந்து தண்ணியை வந்துட்டு கண்மாயிலிருந்து வயலுக்கு போகக்கூடிய மடை வழியாக அதை என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியை வந்துட்டு வெளியில் பாய்ச்சி அனுப்புவாங்க. அப்போ அந்த பாட்டு, அப்போது அந்த அப்படி ஒரு பயங்கர உழைப்போடு இருக்கிறவங்கள இந்த மாதிரி சந்தத்தை கொடுத்து அந்த பாடிக்கிட்டு இருக்கிறது மாதிரி என்னது, அதுதான் வந்து நமக்கு நாட்டுப்புற தமிழ். அந்த நாட்டுப்புற தமிழ் என்ன பண்ணுதான், குழந்தையின் தலை அசைத்தலுக்கும் என்ன பண்ணுது, சந்தம் அமைத்து தருகிறது பிள்ளை தமிழ். ஏற்றம் இறைப்பதுக்கு மட்டும் கிடையாது சந்தம் கொடுப்பது, குழந்தையினுடைய தலை, ஓகேவா, இப்படி இப்படி நான் ஆடுறத கூட, தலையை இப்படி இப்படின்னு ஆடுறத கூட அதுக்கு ஒரு மியூசிக் மாதிரி ஒரு சந்தத்தை போட்டு நமக்கு அழகாக இந்த பிள்ளை தமிழை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறது தான், ஓகேங்களா? இதை வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு மிஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது வந்துட்டு நான் வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சின்ன குழந்தைங்க ஈஸியாக வாசித்துடலாம். உங்களுக்கு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுவது ஈஸியாக உங்களுக்கு கோடு போட்டு கோடு போட்டு நான் உங்களுக்கு எப்படி பாடுறதுன்னு சொல்லித்தரேன். செம்பனொடிச்சிறு கிங்கினியொடு சிலம்பு கலந்தாட ஆடுக செங்கீரை. இந்த தலைப்பு வந்து ஆடுக செங்கீரை. செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை எறைஞான் நரைமணியொடு மொழி திகழரை வடமாட பைம்பொனு சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பிவிதம்பொதி குண்டல முங்குழை காதுமசைந்தாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத் தொடுமாட வம்பவளத்திரு மேனியுமாடிட ஆடுக செங்கீரை ஆதிவயித்திய நாதபுரிக்குக நாடுக செங்கீரை. நம்ம வாசிக்கும் பொழுதே அதை வந்துட்டு அழகாக நம்ம வந்துட்டு நம்ம அதை வாசிக்கணும். அந்த அந்த வார்த்தைகளை கரெக்டாக அந்த ராகத்தை சந்தத்தை போட்டு நம்ம பாடணும்னா ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை அழகாகவே பார்க்கலாம் இல்லையா? செம்போ நடிச்சிறு, செம்பொனடிச்சிறு தனியாக, செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு, இது என்ன கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட தனித்தனியாக சிலம்பு கலந்தாட திருவரை திருவரை எறைஞான் நரைமணி யொடுமொழி திகழரை திருவரை எறைஞான் நரைமணி யொடுமொழி இதை வந்து சேர்த்து வரணும். இது வந்துட்டு இந்த இடத்துல உங்களுக்கு சேர்த்து வந்து வரணும். ஒரு நிமிஷம் உங்களுக்கு இதை வந்தால் தான் சேர்த்து உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருவரை எறைஞான் நரைமணி யொடுமொழி இது ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரே மாதிரி படிக்கணும். இங்கே தான் கேப் விடணும். திருவரை எறைஞான் நரைமணி யொடுமொழி திகழரை வடமாட பைம்பொன சும்பிய பைம்போ நசும்பிய தொந்தி யொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட இது சேர்த்து பண்டி சரிந்தாட பட்டனுதற்பொலி பட்டனுதற்பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட சுட்டி பதிந்தாட சேர்த்து கம்பி விதம்பொதி கம்பி விதம்பொதி தனித்தனியாக கம்பி விதம்பொதி குண்டல முங்குலை முன்குலை காதுமசைந்தாட சேர்த்து. ஓகேவா? இந்த இடமெல்லாம் நம்ம சேர்த்து பாடணும். பண்டி சரிந்தாட திகழரை வடமாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத் தொடுமாட எல்லாமே தனித்தனியாக கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத் தொடுமாட வம்பவளத்திரு வம் பவள திரு வம்பவளத்திரு வம்பவளத்திரு மேனியும் மாடிட மாடிட ஆடுக செங்கீரை ஆதிவயித்திய நாதபுரிக்குக நாடுக செங்கீரை. ஓகேவா? இதை நீங்கள் பிழை இல்லாமல் நீங்கள் வாசிங்களேன், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து வரும். இந்த செங்கீரை பருவம் வந்து நமக்கு என்ன, ஆடுக செங்கீரை. செங்கீரை என்பது ஒரு குழந்தை வந்து ஐந்துலேருந்து ஆறாவது மாதங்களில் தான் அந்த குழந்தையோட தலை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அசைய ஆரம்பிக்கும் தானே. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைய ரொம்ப சேஃப்டியாக அந்த த தலையை தலை பார்த்து நம்ம ஆசையாக குழந்தைய தூக்கும் பொழுது, பிறந்த குழந்தைய தூக்கும் பொழுது கொஞ்ச நாள் வரைக்கும் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, தலை பார்த்து தலை கவனமாக பிடிச்சிக்கோங்க, தலை பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஸோ ஸோ ஐந்து ஆறு மாதங்களில் தான் அந்த குழந்தையோட தலை வந்துட்டு நிற்க ஆரம்பித்து மெதுவாக வந்து அசைய ஆரம்பிக்கும். இந்த பருவத்தை, இந்த ஸ்டேஜ் தான் நம்ம செங்கீரை பருவம் அப்படின்னு நாம சொல்கிறோம். இந்த செங்கீரை பருவம் வந்துட்டு ஆண்பால், அதாவது ஆண் குழந்தைகளுக்குன்னு சில பருவங்கள் இருக்குது, பெண் குழந்தைங்களுக்குன்னு ஒரு சில பருவங்கள் இருக்குது. இந்த ரெண்டு பிள்ளை தமிழ் இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்தது மாதிரியான பொதுவான பருவங்களும் இருக்குது அப்படின்னு நமக்கு இந்த பாடப்பகுதியில் ஆசிரியர் குமரகுருபர் வந்து நமக்கு விளக்கி கூறியிருக்கிறார். இப்போ நம்ம பார்க்கலாம், சொல்லும் பொருளும் பாருங்க. பண்டினா வயிறு, வயிறு பண்டினானது வயிறு, அசும்பியனா ஒளி வீசுகிற, முச்சினா தலையுச்சி கொண்டை. ஓகே, முச்சி தலையுச்சி அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிள்ளை தமிழ் இல்லையா, இந்த செம்பனொடிச்சிரி கிங்கினியோடு, கிங்கினினா என்னது, இந்த காலில் அணியக்கூடிய சிலம்பு அப்படின்றது நமக்கு அர்த்தம். ஓகே, அப்போ வந்துட்டு அரைஞான் அரைஞான் கயிறு இருக்கு இல்லையா, இது எங்கே அணிவாங்க, இடையில வந்துட்டு நமக்கு அணிவாங்க. சாரி மன்னிக்கணும். கிங்கினினா என்னது, காலில் அணியிறது, அரைஞான் கயிறுனா இடுப்புல அணியிறது அப்படின்றது நமக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்ததான் சுட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுட்டி பதிந்தாட அப்படின்னு கேட்டால் நமக்கு என்ன அர்த்தம், நெத்தி சுட்டி. இந்த நெத்தி சுட்டியெல்லாம் அந்த குழந்தைக்கு இருக்கிற மாதிரி நமக்கு கற்பனை பண்ணி பாடுறாங்க. அடுத்ததான் என்னது, குண்டல மூங்குலை. குண்டலமும் குழையும் என்பது காதுல அணியக்கூடியது, குண்டலகேசின்னு சொல்றோமா இல்லையா, குண்டலம் என்ன காதுல அணியக்கூடிய குண்டலம். அடுத்ததான் குழை அப்படின்றது காதுல அணியக்கூடியது தான். அடுத்ததான் கட்டிய சூழியு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தலையில அணியக்கூடியது. சூழிய தலையில பின்னல்ல நமக்கு அணியக்கூடிய ஒரு டெக்கரேஷன் பண்ணக்கூடிய ஒரு கிளிப்பு மாதிரி. நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும்னா பின்னாடி அணியக்கூடிய கிளிப்பு மாதிரி. சூழி என்பது தலையில அணியக்கூடியது. இப்போ இந்த பாடலை எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த இந்த பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்றது, இந்த பாடல் வந்து ஒரு கடவுளையோ இல்லை ஒரு தலைவனையோ இல்லை வந்துட்டு வேற யாரையோ இல்லையோ அரசரையோ இப்படி யாரையாவது நம்ம என்ன பண்ணலாம், அவரை நம்ம குழந்தையா நம்ம ஃபீல் பண்ணி இந்த பாடலை நம்ம பாடலாம். நம்ம மிகவும் நேசிக்கக்கூடிய ஒருத்தர், ஓகே, அது இறைவனாக இருக்கலாம், தலைவராக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், இல்லை இந்த கதையோட நாயகனாக இருக்கலாம், ஹீரோவாக இருக்கலாம். அவங்களெல்லாம் சின்ன ஸ்டேஜில், அதாவது பிள்ளை தமிழ்ல அவங்க அப்படி இருந்தால் எப்படியெல்லாம் அவங்க வந்துட்டு அவங்க நடந்து வரும் பொழுது எப்படி இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த பிள்ளை பருவத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க.
இப்போ நாம பார்க்கலாம். திருவடியில் அணிந்த சிறு செம்பொன் கிண்கிணிகளோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆடட்டும். இந்த குழந்தையோட காலில் என்ன பண்ணுதான்? செம்பொனி கிண்கிணிகளோடும், ஓகேவா, கிண்கிணியும் சிலம்பும் என்ன பண்ணட்டும்? சேர்ந்து ஆடட்டும். சிலம்போடு கிண்கிணியும் சேர்ந்து அந்த கால் வந்து நடனம் ஆடட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இடையில் அரைஞான் மணியோடு ஒளி வீசுகின்ற அரை வடங்களும் ஆடட்டும். ஓகேங்களா? அப்ப அரைஞான் மணி, இந்த குழந்தை வந்துட்டு அந்த அப்படி தவந்து போகக்கூடிய ஸ்டேஜ், அதாவது ஒரு காலை ஊண்டிக்கிட்டு ஒரு காலை மடக்கி இப்படி ஊன்றி நம்ம பார்த்தோம்னா, இங்கே படத்துல நம்ம பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த குழந்தை தவழ்ற ஸ்டேஜ் நைட்டாக அந்த ஒரு காலை மடக்கிக்கிட்டு ஒரு காலை நீட்டி அப்புறம் ஒரு காலை மடக்கி இப்படி அந்த தவந்து வரக்கூடிய ஒரு ப இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க. அடுத்ததா அரைவடங்களும் ஆடட்டும். பசும்பொன் என ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறும் சரிந்தாடட்டும். நல்லா பாலும் வெண்ணையுமா நல்லா நல்லா பருப்பு ஊண்டி அந்த வயிறு பார்க்கறதுக்கு தொந்தி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தொந்தி என்ன பண்ணட்டுமா? சரிந்து ஆடட்டும் அப்படின்னு சொல்றாங்க. பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் வட்ட வடிவான சுட்டியும் பதிந்து ஆடட்டும். அந்த நெற்றியில வ- வச்சிருக்கக்கூடிய நெத்தி சுட்டியும் அழகா அதுவும் என்ன பண்ணட்டும், அவன் தவக்கும் போது இப்படி ஆடும்போது தலையை அசைத்து அசைத்து இப்படியே வந்து ஐந்து மாத பரு குழந்தை இல்லையா, அந்த ஐந்து ஆறு மாத பருவத்துல அந்த குழந்தையோட தலையை ஆட்டும் பொழுது அந்த நெத்தி சுட்டி போட்டிருந்தா அது எப்படி ஆடும், எப்படி அந்த அவங்கள வந்து கற்பனை பண்ணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி குழந்தை பருவத்துல இருந்தா எப்படியெல்லாம் இருக்கும், அப்ப இதெல்லாம் சேர்ந்து ஆடட்டும் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதின் குழைகளும் அசைந்து ஆடட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ தலையை ஆட்டும் பொழுது இதெல்லாம் சேர்ந்து தானே நமக்கு ஆடும், காதில் அணியக்கூடிய நம்ம குண்டலங்களும் அதை அசைந்து ஆடட்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்ததா பாருங்க, உச்சி கொண்டையும் அதில் சுற்றி கட்டப்பட்டுள்ள ஒளிமுக்க ஒளிமிக்க முத்துக்களோடு ஆடட்டும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ உச்சி கொண்டையும், ஓகே, கொண்டையை சுத்தி போட்டிருக்கோமா இல்லையா, அப்போ அந்த உச்சி கொண்டை அந்த தலைக்கு இது போட்டு வச்சிருந்தா அந்த ஐந்தாறு மாதங்கள்ல அந்த குழந்தை வந்துட்டு சும்மா நிறைய முடி இருக்கும் இல்லையா, ஐந்தாறு மாதங்கள் அவ்வளோ இருக்காது. ஆனா அந்த குழந்தைக்கு வந்துட்டு இப்படியெல்லாம் நம்ம டெக்கரேட் பண்ணியிருந்தா கொஞ்சம் தலையில முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தலையை நம்ம சுட்டி நல்லா ரப்பர் பேண்டு போட்டு அதில் வந்துட்டு டெக்கரேட் பண்ணக்கூடிய அந்த கிளிப்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருந்தா அது தலையை ஆட்டும் போதெல்லாம் அது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கும். இந்த அணிகலன்களை எல்லாத்தையுமே அந்த குழந்தைக்கு போட்டா எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி பாடுறாங்க. தொன்மையான வைத்தியநாதபுரியில் எழுந்தருளிய முருகனே செங்கீரை ஆடி அருள்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ வைத்தியநாதபுரியில யார் இருக்கிறதா? முருகப்பெருமான் வந்து இருக்கிறார். இந்த முருகப்பெருமான் இப்படியெல்லாம் சேர்ந்து ஆடி அவர் இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா கியூட்டா இருப்பார் இல்லையா. இப்படிப்பட்ட முருகன் வந்து நீங்க எழுந்தருளி வாங்க, எங்களுக்கு வந்து காட்சி கொடுங்க, எங்களுக்கு அருள் புரிங்க, எங்களுக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகனை இறைவனை தே குழந்தையாக பாவித்து அவங்கள ரசிச்சு என்ன பண்றாங்க, அவங்கள எழுந்து வாங்க, எங்களுக்கு அருள் காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க.
இந்த பருவம் தான் செங்கீரை ஆடுக அப்படின்றது தான். இந்த திருமேனியோடு செங்கீரையும் ஆடுக, இந்த பருவம் ஆடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் இலக்கண குறிப்பு குண்டலமும் குழைக்காதும். அப்போ உம் உம் என்ன முடிஞ்சிருக்கிறதுனால குண்டலமும் குழைக்காதும், இந்த உம் என்றது முடிஞ்சிருக்கிறதுனால இந்த இலக்கண குறிப்பு வந்து எண்ணும்மை அப்படின்னு சொல்லி நமக்கு வரும். அடுத்ததா ஆடுக என்பது வியங்கோள் வினைமுற்று. அடுத்ததா பகுபத உறுப்பிலக்கணம் வரும். இப்போ பாருங்க, நமக்கு செங்கீரை பருவத்தை பத்தி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. செங்கீரை பருவம் பாருங்க. செங்கீரை செடி காற்றில், செங்கீரை செடி என்பது கா செங்கீரை செடியானது காற்றில் ஆடுவது போன்று. செங்கீரை செடினா கீரை வகைகளில் ஒரு வகை கீரை. இந்த கீரை வந்து காற்றில் ஆடுவது போன்று, அப்படியே காற்றில் அப்படியே அசைந்து ஆடுவது போல குழந்தையின் தலை வந்து ஐந்து ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும். இந்த பருவத்தை தான் செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த பருவத்தில் குழந்தை தன் இரு கைகளையும் ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலையை நிமிர்ந்தும் முகமை அசைத்தும் ஆடும் அப்படின்னு இருக்காங்க. இந்த பருவங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஒரு குழந்தை வந்து ஒரு காலை மடக்கி நீட்டி வரக்கூடிய பருவங்களை நமக்கு காட்டுறாங்க. அடுத்ததாக இந்த பாடலில் வந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு, கிண்கிணி. சிலம்பு கிண்கிணி அப்படின்பது காலில் அணியக்கூடிய ஒரு வகை அணிகலன். அரை நான், அரை நான் என்பது அரைஞான் கயிறு, இடுப்பில் அணியக்கூடிய அரைஞான் கயிறு. அடுத்ததான் சுட்டி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நெற்றியில் அணியக்கூடியது, அதாவது நெத்தி சுட்டி. குண்டலம், குழை, இது வந்து காதில் அணியக்கூடிய அணிகலன்கள். அடுத்ததான் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சூழி, சூழினா தலையில் அணியக்கூடிய அணிகலன்கள் இல்லையா. இப்போ நாம் அடுத்ததான் நூல்வெளியை நம்ம பார்க்கலாம். நூல்வெளி குமரகுருபர் இயற்றிய முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் செங்கீரை பருவத்தின் எட்டாம் பாடல் பாடப்பகுதியாக பெற்று நமக்கு இவர் எழுதக்கூடிய இந்த பாடப்பகுதி பிள்ளை தமிழில் எயித்து சாப்டர், அதாவது எட்டாம் பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பகுதி தான் இந்த பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று வந்து பிள்ளைத்தமிழ். சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் அந்த பிள்ளைத்தமிழ். எத்தனை இலக்கியங்கள்? தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கியங்கள். இதில் இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராகவோ கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவர். இப்படி யாரையாவது அவங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு தலைவராக இருக்கலாம், இறைவனாக இருக்கலாம், அவங்களை எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க இவங்க வந்துட்டு தன்னுடைய பாட்டுடை தலைவனாக தன்னுடைய தன்னை நினச்சி பாடக்கூடிய அவர் அவர் தான் யாரை நினச்சிருக்கோமோ அவரை தலைவராக இந்த இடத்துல குழந்தையாக நினைத்து என்ன பண்ணுறாங்க, இந்த பாடலை பாடியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்கள் இது இடம்பெறும் அப்படின்னு இருக்காங்க. பத்து பருவங்கள் கொடுத்துருக்குறாங்க இல்லையா. இப்போ அந்த பத்து பருவங்களில் ஒரு ஒரு பருவத்திலையுமே பத்து பாடல் என கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு ஒரு பாடலையுமே பத்து பாடல்கள்னா அப்போ பத்து பருவங்களுக்கு எத்தனை பாடல்கள் வருது? நூறு பாடல்கள் வருது இல்லையா. இது ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ் என இரு வகையாக பாடப்பெறும். நல்லா கவனிக்கணும்.
ஆண் பிள்ளைகள், ஆண்பார் பிள்ளை பருவம்னா என்னது? ஆண் பிள்ளைகளுக்குன்னு சில பாடல்கள், பெண் பிள்ளைகளுக்குன்னு சில வகை பாடல்களும் என்ன பண்ணுமா இந்த பிள்ளைத்தமிழ் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சேர்ந்தது மாதிரி பொதுவாகவும் இதில் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா குமரகுருபரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். க இவர் என்ன பண்ணார்? மூணு லாங்குவேஜில் அவர் புலமை பெற்றவராக விளங்குகிறார். தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை முதலான நூல்களை இவர் இயற்றியுள்ளார். ஓகேங்களா? இவர் வந்துட்டு சில நூல்களை இயற்றியுள்ளதாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள். இரு இரு பாலர்னா யாரு? ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும், ரெண்டு பிள்ளைக்கும் பொதுவான பருவங்களா எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கலாங்களா? இப்போ காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி என ஏழு பருவங்கள் கொடுத்துருக்காங்க. ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் சேர்த்தது மாதிரி ரெண்டு பேருக்குமே காமனாக ஏழு பருவங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஆண்பார் பிள்ளை பருவம் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பிள்ளை தமிழ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கடைசி மூன்று பருவம், அதாவது சிற்றில், சிறுபாறை, சிறுதேர். சிற்றில், சிறுபாறை, சிறுதேர் எல்லாமே சிசினே முடியுது, ஈஸியாக படிச்சுக்கலாம். அடுத்ததான் பெண்பார் பிள்ளை தமிழ் பாருங்க, கடைசி மூன்று பருவத்தை சொல்லியிருக்காங்க. முதல் பருவங்களை சொல்லலை, பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பன்னிரெண்டு மாதங்களில் கடைசியாக வரக்கூடிய மூன்று பருவம், மூன்று மாதத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மூன்று பருவத்தை கொடுத்துருக்காங்க. பெண்பார் பிள்ளை தமிழில் வரக்கூடிய பெண்களுக்குன்னு உள்ள கடைசி மூன்று பருவம். கழங்கு, அம்மானை, ஊசல் எத்தனை? மூன்று பருவங்கள். அப்போ ஆண் பிள்ளைக்குன்னு மூன்று, பெண் பிள்ளைக்குன்னு மூன்று, ரெண்டு பேருக்கும் சேர்ந்தது மாதிரி ஏழு பருவங்கள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மொத்தமாக மொத்தமாக பிள்ளை தமிழ் எத்தனை பருவங்கள் இருக்குன்னு கேட்டால் பதிமூன்று பருவங்கள் இருக்குன்னு சொல்லணும். இப்போ ஆண்பார் பிள்ளை தமிழ் எத்தனைன்னு கேட்டால் மூன்றுன்னு எழுதணும். அது சிறு சிற்றில் சிறுபாறை சிறுதேர். பெண் பிள்ளை தான் பெண் பார் பிள்ளை தமிழ் வந்து கழங்கு, அம்மானை, ஊசல், இப்படி மூன்று பருவங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பகுதி மிக ரொம்ப அருமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பகுதியில் கேள்விகள் கேட்கும் பொழுது மிக ஈஸியாக உங்களால் சுலபமாக பதில் கொடுக்க முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you so much.